குட் ஆப்டர்நூன் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா பக்கத்தில் லோயர் கௌசல் இருக்கு இன்றைக்கு பதினஞ்சாம் தேதி நேற்று நாலு மணிக்கு இல்ல மூண்டரைக்கு போனாங்க சென்ட்ரோல இன்றைக்கு காலம இப்ப சரியா ஒன்று பத்து பின்னேரம் நேட்டு பின்னேரம் மூன்று மணில இருந்து இன்றைக்காலம் ஒன்று பத்துல இருந்து சாப்பாடு இல்ல தண்ணி இல்ல இடைக்கில போய் சாப்பிட்டுனாங்க இரவு முக்கியம் முக்கியமான முக்கியமான விஷயம் வந்து அதாவது வந்து நாங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வேற நாங்கள் மூன்று சீட் எதிர்பார்த்த நாங்கள் பட் நாங்கள் எங்களுக்கு கிடைச்ச ரெண்டு சீட் அப்போ நீங்க யோசிப்பீங்கன்னா ஒரு சீட் தானே கிடைச்சிருக்கு ரெண்டு சீட் என்னென்றால் நோ அது சொல்லி தானே ஆகணும் என்னென்றால் நோ முதல் வந்து என்பிபி வந்து நல்லா லீட் பண்ணி கொண்டு வந்தது அப்போ அவே அஞ்சு சீட் பெருமளவு எதிர்பார்த்து கொண்டு இருந்தது அது சும்மா முட்டா அதுபோல் அவர் ரெண்டு சீட் கிடச்சி அதில் கூட கிடைச்சபடியாக நினைக்கிறேன் எயிட்டி தௌசண்ட் ஆகிடுமா என்ன ஹோட்ஸ் எயிட்டி தௌசண்ட் ஆகிடுனமோ அவைக்கு ஒரு ரெண்டு சீட்டும் ப்ளஸ் போனஸ் சீட்டும் போயிருக்கு அதில் டாக்டர் பவானந்தராயா போயிருக்கார் மிஸ்டர் கோ இளங்குமரன் அவரும் இன்னொரு ஆளும் போயிருக்கார் ரெண்டாவது வந்து கிடைச்சது வந்து தமிழரசு கட்சிக்கு வீட்டுக்கு அதுக்கு இல்லை அதில் ஒரே ஒரு ஆள் தான் போயிருக்கார் மிஸ்டர் ஸ்ரீதரன் போயிருக்கார் மூன்றாவது வந்து ஏறண்டால் ஒரு ஒரு நூறு இருநூறு வாக்குகளால் நினைக்கிறேன் எனக்கு சரியாக நான் வில எல்லாமே இது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் நோட்ஸ் தான் சைக்கிள் கட்சி அது நின்று அகில இலங்கை காங்கிரஸ் சைக்கிள் கட்சி ஒன்று அதில் மிஸ்டர் கஜேந்திரகுமார் பொண்ணுல போயிருக்கார் அதுக்கப்புறம் நாலாவது எங்கண்ட கட்சி எங்கண்ட கட்சியில் வந்து நான் தெரிவாக தெரிவாயிருக்கிறேன் என்று நீங்கள் நினைப்பீங்க நாங்கள் ரெண்டு பேர் தெரிவாக இருக்கிறோம் அது என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு எங்கண்ட மொத்த வாக்கு வந்து இருபத்தி ஆறாயிரம் இருபத்தாறாயிரம் தான் இருபத்தாறாயிரம் ஏதோஸ் எக்ஸாக்ட் ஞாபகம் இல்ல இருபத்திரம் ஓட்ஸ் மொத்த வாக்கு அதுல வந்து கௌஷல் கௌசல் விருப்பு வாக்கு இருபதாயிரத்தி நானூற்றி எண்பது போட்ட உண்மையான அவ்வளவு வேலை இருக்கும் இப்பதான் டை கலன் நேட்டு பின்னாறு நாலு மணிக்கு போட்ட இப்பதான் கல எங்களை நேசிச்சு எங்கள ஒரு நம்பிக்கைய வச்சு போட்ட அவ்வளவு பேருக்கும் மிக கால்கள் விழுந்து வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அது பிறகு இரண்டாவது விருப்பவாக கூடிய கௌசல்யாவுக்கு பதினை ஆயிரத்தி வாக்கு வந்திருக்குது அது எனக்கு பெரிய வெற்றி சோ தான் ரெண்டி சீட் சொல்றேன் அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் அகில இலங்கை காங்கிரஸ்ல வந்து போனவருக்கு வந்து பதினாயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு வாக்கு தான் போயிருக்கு ஸோ எங்கே ஆளுக்கு வந்து பதினாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்கு நாங்கள் அகில இலங்கை காசுல எங்கிட்ட இரண்டாவது ஆளும் அவைய விட விருப்ப வாக்குலான்னு நிற்கிறோம் கூட தேர்தல் திட்டங்கள் அப்படி இப்படி இருக்கிறதால ஒரு கட்சியிலிருந்து ஒரு ஆள் தான் போகலாம் அந்த கல்குலேஷன் அப்படி இப்படி இருக்கிறதால ஒரு கட்சியில தான் போகலாம் என்னென்றால் நாங்கள் இப்போ டென்ட் சீட் என்று சொல்லி கொண்டிருக்கேன் என்னென்றால் நான் ஃபர்ஸ்ட் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் நான் பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்கல கௌசல்யா இந்த பர்சனல் செக்ரெட்டரியாவும் லோவராக ஒர்க் பண்ணல பட் ஷி வில் பி ஸ்டடிங் படிப்பால் பட் அந்த ஃபர்ஸ்ட் டூ அண்ட் ஹாப் இயர்ஸ் கௌசல்யா என்னோட பார்லிமெண்ட் வெறும் எல்லாத்தையும் லேர்ன் பண்ணும் நானும் லேர்ன் பண்ணுவேன் ஸோ நெக்ஸ்ட் டூ அண்ட் ஹாப் இயர்ஸ் வந்து பார்லிமெண்ட்டுக்கு அதாவது நான் ரிசைன் பண்ண பிறகு கௌசல்யா பார்லிமெண்ட்டுக்கு போவோம் சேம் டைம் நானும் வடக்கு சபை அதாவது புது அரசியல் சட்டம் எல்லாம் மாத்தி வந்தா நான் வந்து திருப்பி வடக்கு மாண சமையல இருக்கிற போஸ்ட் ஒன்ல திருப்பி நான் வந்து இறங்கி ஃபுல் ப்ளோன் போது நான் அரசியலங்களை தெரியுது வடிவா செய்வோம் ஸோ அதால இந்த ஃபைவ் இயர்ஸ் வந்து டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸா டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸா இந்த தங்கத்து கொடுத்துருக்குறேன் எப்படி வசதி இனி அடிங்க டொல்ல அந்த கொஞ்சம் பேர் மிஸ்டர் ஜெப்னீஸ் அதுக்கு பிறகு என்ன வடமராஜ் நியூஸ் இப்ப நீங்க அது சிவச்சந்திர சிவஞானம் பிடிங்கி சாவன் மக்கிறன் பிடிங்கிடாதீங்க நோவும் அதோட முக்கியமான விஷயம் என்னென்றால் இனித்தான் முக்கியமான வேலை இருக்குது எங்களுக்கு நாங்கள் எல்லாருக்குமே வேர்ட் கொடுத்துருக்கிறோம் முக்கியமாக வட்டக்கட்சியில ஒரு சின்ன பிள்ளை விளையாடுற கிரவுண்ட் ஒன்று நாங்கள் கட்டித்தாரோ சொல்லியிருக்கோம் அதை ஒரு ஃபோர்லேக்சு கிட்ட வரும் அது தவிர வந்து இங்கே குப்லானில் வந்து நான் சொன்ன மறக்க மாட்டேன் குப்லானில் வந்து உடனடியாக செய்தாரன்னு சொன்ன ஒரு கரண்ட் எடுத்து கொடுக்குறது ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் ஒரு கொஞ்சம் சைக்கிள்ஸ் கேட்டுது கொஞ்சம் பிள்ளைகள் ஸோ அதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுமோ அந்த ஹெல்ப் பண்ணுறது நேராகவே மற்றது எங்களுக்கு வாக்கு விழுந்தது சாவாச்சேரி சாவச்சேரி இதயம் சாவாச்சேரி மக்கள் அனைவருக்கும் மிகவும் இதயத்திலிருந்து நான் சொல்லி தோல் கொள்றேன் நான் எம்பியா போனது காரணம் சாவச்சேரி மக்களிட முக்கியமான பங்களிப்பு சாவாச்சேரி கொடிகாமம் அந்த ஏரியா முழுக்க அங்கே பெரிய புள்ளியல் இருந்த மாதிரி எங்களோட ஒரு சொட்டு வாக்கு தான் கிடைச்சது அவட்டா எந்த அவ எட்டு விருப்பு வாக்கு கிட்ட கூட நிற்க வேண்டாம் அவள் அவ்வளோத்துக்கு சாவாச்சேரி மக்கள் என்ன விரும்பி இருக்கணும் உடனே சரியாக சந்தோஷமாக இருக்குது முக்கியமாக சிறியண்ணா மற்றது லக்கனவே ஒர்க் பண்ணிங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி இப்போ ஒரு எம்பியா இல்லை நான் அவரோட ஒட்டராக தான் கதைக்கிறேன் என்னென்றால் இப்போ என்பிபிக்கு மூன்று வாக்கு போயிட்ருக்கு நான் வேற ஒரு என்டி விட்டு தான் ஷோட்டாக சொல்கிறேன் மூன்று சீட் போயிருக்கு ஸோ அவ வந்து ஒரு தான் இருக்க போயின்னம் அனுபவ அரசாங்கத்த தமிழ் தேசியம் வந்து எங்களோட மேதவ பிறந்தது வந்து கல்வெட்டு துறையில் ஆனால் இங்கே தான் மூன்று சீட் கொடுத்துருக்குறோம் நாங்கள் ஸோ எங்களோட புத்துசாலி யாழ்ப்பாண மக்கள் ஏதோ புத்துசாலையெல்லாம் திங்க் பண்ணின போல் இடக்கு அவ கூட அண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் பின்னர் நால்ரை போய்க்குள்ள எங்களை உள்ளே எவ்வளவு என்னை கௌசல்யாவே உள்ளே எவ்வளவு ஒவ்வொரு கேட் இருக்கு சென்ற குடிச்சு விட்டுக்கு அப்புறம் எல்லா கேட்டாலும் சுற்றி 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 ஒவ்வொரு இடத்துல காரை பார்க் பண்ணுறதும் காரை பார்க் பண்ணில இடன்றதும் அந்த ஒரு ஆமிக்காரனை போடாடி வேண்டிய காய்ச்ச வீடியோலாம் நீங்க பார்த்துருப்பீங்க அது சிங்கள ஆமியில் தமிழ் ஆமி இங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு பொன்னாள் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் முக்கியமாக இந்த வீடியோ சமர்ப்பணம் அதே மாதிரி அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள போனால் அப்புறம் ஃபர்ஸ்ட்டாக கௌஷாலஜ் வச்சுருக்கேன் பேக்கை கொண்டு வச்சுட்டு கொண்டு போய் ஃபோனை லோஜி அக்காட ஃபோனை கொண்டே வச்சுருவாங்க அப்படி திரும்ப திரும்ப உள்ளுக்குள்ளே போய் எங்களை அதுக்கு பிறகு உள்ளுக்குள்ள அந்த போலிங் சென்டர் கவுண்ட் பண்ணி கொண்டிருக்கேன் நானது அவரோட மிஸ்டர் ராஜ் என்னைக்குறேன் அவருடைய காய்ச்சலாம் அவங்க மெக்சப்ட் பண்ணினவே எல்லா போலிங் சென்டர்லையும் போய் பார்க்க விட்டவே அதுக்குள்ள சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்தது பட் அது ப்ராப்ளம் ஆனா அங்க முக்கியமான பிரச்சனைன்னு சொன்னா அந்த தேர்தல்கள் முடிவுகள் வழி வழியற இடம் வந்து அங்கே ரெண்டு பேர் தான் போகலாம் நானும் போனாங்க ஏன்னா நானும் கௌசல்யாந்தான் கூட பார்க்கப்படுவோம் இருந்தது அங்கே அந்த என்பிபி என்பிபிஇ வேட்பாளர் முதன்மை வேட்பாளர் வந்து போன் வச்சிருந்தார் போன் வச்சு சரலை மயிலோட காட்சி செல்ஃபி இல்லாமல் எங்களுக்கு அந்த போனை கொண்டு போனதுக்காண்டி திரும்ப திரும்ப விட்டு ஆமிக்கார பிரச்சனை எல்லாம் பண்ணது ஃபோன் கொண்டு போயிடும் அது உள்ளுக்குள்ளே அப்படி தான் ரூல்ஸ் இருக்குது அப்படி தான் சேர்க்கல அனுப்பினேன் பட் இன்றைக்கு விற்காத ஃப்ரீயாக இருந்தது ஸோ இப்போ என்ன நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால் என்னோடய மக்கள் ஜோசிச்சு தான் நீங்கள் அந்த பாக்கை போட்டிருப்பீங்க போட்டுட்டீங்க அஞ்சு வருஷம் மாற்றிடாது பட் நீங்கள் விட்ட பிள்ளைக்காண்டி என்னோடய அஞ்சு வருஷம் நாங்கள் தான் கஷ்டப்பட போகிறோம் அது நானாக இருக்கலாம் ஸ்ரீதரனாக இருக்கலாம் மிஸ்டர் ஸ்ரீதரனோ என்ன செய்யணுமோன்னு எனக்கு தெரியாது சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கவுனியா வென்னி மாவட்டத்துலேயும் வந்து தமிழாக இருக்கணும் ஸோ இப்போ எங்களில் ஒரு ஒற்றுமையே இல்லை அதாவது வந்து தமிழ் மக்கள் சூப்பர் ஒற்றுமை இல்லை நான் ஒரு சுயட்ச குழுவில் இருக்கிறேன் ஒரு ஆள் வந்து இது ஒரு தமிழ் தமிழக கட்சியில் ஒரே ஒரு ஆள் அது பிறகு சைக்கிள் கட்சியில் ஒரே ஒரு ஆள் அப்போ எங்களுக்கு விலங்குகள் இந்த மாதிரி வந்து ஸோ ஒற்றுமையே இல்லாத ஒரு தமிழ் நம்ம பாலிமனில் போய் ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு கதை அழிக்க போயிடணும் சோ எனக்கு சரியான கவலையாக இருக்குது எனக்கு அரசியல் தெரியாது ஒரு அப்பாவி மருத்துவனா உங்கள்ட்ட கேட்குறேன் எல்லாரும் சேர்ந்து ஒன்று அனுப்பம் உங்களுக்கு மங்களுக்கும் பிரச்சனை நீங்கள் உண்மையாக நடந்த ஏன் தமிழாக்க ஓட்டு குறைஞ்சு என்றால் நீங்க அந்த எலெக்ஷன் நேரத்துல என்பிபியை விட்டுட்டு ஒரு தேசிய சங்கம் அரசாங்கத்தை விட்டுட்டு எங்க என்ன தானே அடிச்சு ட்ரோல் பண்ணி நீங்க என்னையும் கௌசல்யாவையும் தங்கம் அடிச்சு ட்ரோல் பண்ணி அவளோட பேர்சன் எல்லாத்தையும் லீக் பண்ணி கடைசி எங்களுக்கு வர சீட்டு குறைச்சி உங்களுக்கும் வர சீட்டுகளை குறைச்சி கடைசியா என்பிபிக்கு மூன்று சீட் கொடுத்துருப்பீங்க முக்கியமான சொல்றது எங்களோட சுமந்திரன் ஐயாவா இருக்கட்டும் யாராவது இருக்கட்டும் அரசியல் அறிவு மிக முக்கியம் அவர்கள் எங்களுக்கு அந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்ல ஆலோசகர்களை அனுப்பினோம் என்று நினைக்கிறேன் நான் போய் சுமந்திரன் சரோட கதைப்பெண் அதே மாதிரி தக்லசையாவா இருக்கட்டும் அங்கஜனாவாக இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் ஏற்கனவே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தேசிய வரி நம்ம தெரியாது வந்தடம் இவடைய போய் கதைப்பெண் கதைச்சு ஏதாவது ஒரு சப்போர்ட்டாக வைக்க எங்களுக்கு நாலேஜ் எங்களை விஷயம் பண்ணிக்கணும்

அவர் வெற்றி பெற்றது எனக்கும் எங்களோட குழுக்களுக்கும் சந்தோஷம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் அதோட வந்து நான் இதைவிட எதிர்பார்த்து நான் கூட எங்களுக்கு கூட வாக்குகள் வரும் என்று சொல்லி அது சில விஷயம் மறைக்க இல்லாத உண்மையை சொல்லித்தானே ஆகணும் எங்களோட கட்சிகளுக்கு கட்சிகள் எங்கட குழுக்களுக்கு உள்ள சில நடந்த ஒரு சில பிரச்சனைகளாலும் மயூர் யோகபால் யோகபாலன்களில் வந்து உங்களோட ஓட் சடனா அப்படியே போஸ்டல் ஓட்டிங்ல நல்லா அடி பண்ணிட்டேங்களே மெட்டை ஓட்டிங்கில் வந்து நல்லா ஓரளவுக்கு இன்பீட் பண்ணி கொண்டு இருந்தாலும் போஸ்டல் ஓட்டிங் நல்லா அங்களை அடிச்சு இறக்கிட்டு இருக்குல்ல ஸோ அதுல தான் எங்களுக்கு இந்த அதுக்குள்ளதான் வெறும் ஒரு லைவ் ஒண்டை போட்டு ஒரு பிரச்சனையொண்ட கொண்டு அதுக்குள்ள ஒரு விஷயத்தை அந்த அந்த விஷயத்தாலதான் எங்களுக்கு சடனா ஒரு குறைவொண்டு ஏற்பட்டு இருக்குது ஆனாலும் டாக்டருக்கு கிடைச்சதுல நல்ல சந்தோஷம் எங்களுக்கு எவ்வளோ பெரிய பாரம்பரிய கட்சிகள் இருந்தாலும் அவ்வளோ சுயேட்சி நாலாவதா எந்த வாக்கு வந்து பதினையாயிரத்தி சொச்சம் மூன்றாவது நின்ற சைக்கிள் கட்சியில முதலாவது வேட்பாளர் கலேந்திர அவரை விட முதல்ல சைக்கிள் கட்சியில கிடைச்ச முதலாவது சீட் கிடைச்ச அவரை விட எனக்கு வாக்கு கூட கிடைச்சிருக்குது என்பதில நான் பெருமையா சொல்லிக்கொள்றேன் எனக்கு என்ன நாங்க மூன்று சீட் நான் மூன்று சீட் எங்களுக்கு மூன்று ரெண்டு கட்சி ஒரு குழு ஸோ அவங்களுக்கு ஒரு ஒரு சீட் போயிருக்குது ஆகவே ஒரு குழுல ஒரு சீட் தான் போக முடியதால என்பிபிக்கு ரெண்டு என்பிபிக்கு என்டிபி மூண்டு மிச்சம் வீட்டு கொண்டு சைக்கிள் கொண்டு எங்களுக்கு கொண்டு வந்திருக்குது இதை நான் உண்மையிலேயே யாழ்ப்பாண மக்களுக்கு அனைவருக்கும் நான் நன்றி சொல்றேன்டா ஒரு பிரபல்ஜியமான பாரம்பரிய கட்சிக்கு உள்ள கட்சியில ஒரு காலகாலமா இருந்த வேட்பாளரை விட எனக்கு நம்பி எனக்கு வோட் போட்டதுக்கு தேங்க்யூ அவரை விட நாங்கள் வந்து கூடிய அளவு ஓட்ல இருக்கிறேன் என்று சொல்றேன் நினைக்க எனக்கு மிகவும் பெருமையா இருக்குது நான் இத ஒரு அனுபவமா கொண்டு எனது இனிவரும் காலங்கள்ல வந்து எந்த அரசியல் பயணம் இருக்கும் இதோட நான் நிப்பாட்ட மாட்டேன் அதோட டாக்டர் MB, half MB, two and a half years நீங்கள் இருப்பீங்க அந்த first two and a half years நான் நிப்பேக்கு நீங்கள் பாடிமண்ட் என்று செக்கிட்டு இருப்பீங்க செகண்ட் two and a half years நீங்கள் அங்கு நிக்கேக்கில் நான் உங்களுக்கு support அருப்பேன் நான் இங்கு மான் சவிதே இனி இந்த நாங்க சொன்ன பெண்கள் சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் வந்து இந்த ஒரு எல்லாம் செய்யப்படும் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கிறோம் என்னென்ன விஷயம் சொல்லி எல்லாம் நீதிமன்றங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய அனைத்து விடயங்களும் இனி இனி வெறும் காலங்களில் நீதிமன்ற நிறைவிடயங்கள் எனது இந்த விமர்சன காலங்களில் விமர்சனம் செய்யப்பட்டவர்கள் தேவையில்லாத அப்பா வயதில் இருப்பவர்களும் கூட செய்கிறார் அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை மினிவெருங்கால் எடுக்கப்படும் எனக்கு உறவுகளால் கிடைத்த ஆதரவு மிக பெரிது அவர்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிக் கொள்ள மெயினா சுனிதா கா அவனுக்கு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கொள்றேன் அதோட பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அண்ணா மோட்டிவேஷன் அண்ணான்னு சொல்லி நான் சேவ் பண்ணிக்கிறேன் ஒரு முன்னாள் போராளி என்னை முதல் முதலா மோட்டிவேட் பண்ணது அந்த அண்ணா தான் அவருக்கும் அடுத்தது என்னை இந்த அரசியல் பயணத்துக்கு இவ்வளவு விமர்சனங்களையும் தாண்டி என்னை அனுப்பி அம்மாவுக்கும் அண்ணாவுக்கும் பெரிய தேங்க்ஸ் நான் இந்த தோல்வியாவை எடுக்கல வெற்றியாக நடத்துகிறேன் ஏன்னா என்ன முதன்மை வேட்பாளர் வாக்க விட எனக்கு எஸ் எனக்கு அதிகமா இருக்குது அந்த விதத்துல நான் பெருமையா பெருமையா அதை கொள்றேன் இதோ ஒரு அடிப்படை இத அனுபவமா கொண்டு எனது இனிவரும் காலங்களில் இருக்கும் அனைத்து கொள்கைகளும் நாங்க ஏற்கனவே தேங்க் யூ சோ மச் ஏதாவது கொஷின் இருந்தா கேட்கலாம் இப்பதான் போன் ஒன் பண்ணாங்க காலமா நேற்று நேற்று மூன்று மணிக்கு எலெக்ஷன் போர்டுக்கு போய் இன்றைக்கு இப்பதான் வந்தாங்க இப்பதான் இன்னைக்கு வழமையா இப்படி லேட் ஆகுற இல்லையாமா ஆனா இப்பதான் இன்னைக்கு லேட்டா தான் முடிஞ்சது இந்த நிறைய சுயேட்சை குழு

சோ எல்லாருக்கும் थैंक यू எதாவது தனியா தனியா இப்போ தான் ஃபோன் ஆன் பண்ணது தனியா தனியா கால் பண்ண பண்ண பண்ணவும் நான் தான் கால் ஆன்சர் பண்ணடி பிரச்சனை இருக்கு எதாவது क्वेश्चन இருந்தா டாக்டர் கிட்ட கேட்கலாம் நீங்க थैंक यू so much எதாவது கேட்க இருந்தா கேட்கலாம் நேத்து டை என்ன கட்டையல எனக்கு சத்யான சந்தோஷம் என்ன வந்து நல்ல நல்ல வந்து நல்லா வந்து உவர்තරம் நீங்க விட்ட கண்ணீர் இது இல்ல ஒரு சுயச்ச குளவிலிருந்து நீங்க திரும்ப நீதித்துறைக்கு போவீங்களா தொடர்ந்து அரசியல் பாதிப்பீங்களா ரெண்டுமே இருக்கும் ரெண்டுமே இருக்கும் என்னென்னு சொன்னா டாக்டர் சைடுல இந்த அரசியல் பயணம் இருக்கும் எனது தொழில் சட்டத்தில் செக்ரட்டரி கௌஷல் மேடம் சோ அவ ஃபர்ஸ்ட் ஒன் ஹாஃப் இயர்ஸ் பார்லிமெண்ட்டுக்கு வருவா எல்லாம் லேர்ன் பண்ணுவா செகண்ட் ஒன் ஹாஃப் இயர்ஸ் நான் இங்க வந்துருவேன் வந்த பிறகு அவ வந்து இருப்பேன் ஏதாவது இருக்கா அவங்களுக்கு கேட்கறதுக்கு அப்படின்னா கேட்கலாம் நன்றி எனக்கு முக்கியமாக எங்க மற்ற அரசியல்வாதிட்டா சொல்லுங்க ஓ இருக்கிறார்கள் ஒன்றா பயணிக்க ரெண்டு பேரும் ரெடியா இருக்கிறோம் என்று சொல்லி எங்களுக்கு பெரிய தலைவர் பதவியெல்லாம் தேவையில்லை முக்கியமாக நன்றி சொல்லணும் லோஜியக்காவுக்கும் மற்றது என்னுடைய டீமுக்கும் யாரு லோஜியக்கா பிரகாஷ் அண்ணா ரெண்டு பேரும் நேற்று நாங்கள் உள்ளுக்குள்ள முழு நேரம் நேற்று முழு நேரம் ரோட்ல வெளியில நன்றி சொல்லணும் வாழ்க்கையில மறக்க மாட்டோம் லோஜியக்கா அதை விட

நான் செய்த உதவியை வாழ்க்கையில மறக்க மாட்டேன் பெண்ணுக்கு ஆறாயிரம் போட்ஸ் வந்திருக்கு அதுக்கும் சந்தோஷமான விஷயம் பேருக்கும் ஒரே மாதிரி தான் போட்ஸ் வந்திருக்கு இந்த மயுரம் குழப்பியிருக்காடி ரெண்டு மூன்று அட்டு சிம்பிளா போயிருக்கும் போயிருந்த ஒரு போனஸ்ல லோஜியக்காவோ அல்லது பிரேசனாவோ போயிருப்பேன் நாலு சீட் அடிச்சு எடுத்திருப்போம் நம்பிக்கை ரெண்டு லட்சம் மூணு லட்சம் போட் வந்திருக்கும் വന്യമൽ പ്രാലും പ്രേക്ക് ഉദവി വന്ന്യമ തലത്താതെ നമ്മൾ എങ്ങനെ പൊതു മക്കൾ എല്ലാത്തെയും சந்திக்கக்கூடியதாக இருந்தது அதனால அவருக்கு நாங்கள் எப்போவுமே நன்றி நன்றி கட்டணம் இருப்போம் ம மக்களுடைய கருத்தை நாங்கள் வெண்ணிமேந்தன டிக்டோக் கிடையாது ஒரு ஒரு கிழமையில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்திராவில் நாங்கள் கிணநேரம் மனிதாள் கணக்கில் இல்லை பட் நாங்கள் டெய்லி அதை அப்டேட் பண்ணி கொண்டுப்போம் வெண்ணிமேந்தனா மக்களிட கேட்டு கேட்டுக்கொண்டு போய் என்ற பெர்சனாக நீங்கள் கோல் எடுத்தேன் நீ உன்னோட ஆன்சர் பண்ணுறது ட்ரை பண்ணுறேன் இன்னியும் நான் உங்களுக்கு இருக்கிற மிஸ் கோலுக்கு எல்லாம் கரெக்டாக கோல் எடுப்பேன் ஆன்சர் பண்ண விட்டால் பிரச்சனை இருக்கு தேங்க்யூ ஸோ மச் முக்கியமாக ஃபேஸ்புக் போராளிகளுக்கு தேங்க் யூ எங்களை விமர்சனத்தை அடித்து போனது எல்லோருக்கும் டிஃபென்ட் பண்ணி எங்களுக்கு சார்வாக விடையை முட்டு கொடுத்துட்டு நிக்கிற நிறைய ஃபோ ஃபேஸ்புக் போராளிகளுக்கு மிகப்பெரிய தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் பாய் எம்பி ஹாப் அஃப் பாய் பாய் ஸியூ